மன்மதனே திருத்தணி செங்கல்வராயவனே. இளநி காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே, இளநி காவடியா
இளநி காவடியா சுப்பையா ஏந்தி நடக்கையிலே,
அது தனக்கும் வேணும்னு வள்ளி வந்து தட்டி பறிப்பாளாம்.
அது தனக்கு வேணும்னு வள்ளி வந்து தட்டி பறிப்பாளாம்.
வெள்ளிமலை மேலே வெள்ளானம் மெல்ல நடக்குதையா, வெள்ளிமலை மேலே வெள்ளானம் மெல்ல நடக்குதையா. அந்த வெள்ளான வேணுமையா புடிச்சு தத்தணிகை வேலவனே, அந்த வெள்ளான வேணுமையா புடிச்சு தத்தணிகை வேலவனே. சந்து பொந்துக்குள்ளே சின்ன குயில் சிங்காரம் பாடுதையா, சந்து பொந்துக்குள்ளே சின்ன குயில் சிங்காரம் பாடுதையா.
சந்து பொந்துக்குள்ளே சின்ன மயில் சிங்காரம் பாடுதையா.
அத காதுட்டு கேளுமையா திருத்தணி மலையில் வேலவனே, அத காதுட்டு.